ஸ்ரீ மஞ்சனை செல்வ சுடலை மாடசுவாமி கோயில் தல வரலாறு வழங்குபவர் சுடலையின் மைந்தன் சு இளம் கலைமாறன். ஸ்ரீ மஞ்சனை செல்வ சுடலை மாடசுவாமி திருக்கோவில் நெல்லை மாவட்டம் தென்காசியில் அமைந்துள்ளது. சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு நெல்லை ஜில்லாவுக்குட்பட்ட முப்புறம் கோட்டையை ஜமீன் ஒருவர் ஆண்டு வந்தார். அந்த ஜமீனுக்கு உட்பட்ட பகுதியில் பல இனத்தவர்கள் வாழ்ந்து வந்தனர். அதில் ஆயர் குலத்தைச் சேர்ந்த கோபாலனும் ஒருவர். கோபாலனுக்கு நான்கு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் மகளும் உண்டு. மகள் சீதாலட்சுமி. சீதாதேவியை நினைவூட்டும் வகையிலே அழகும் அறிவும் கொண்டு திகழ்ந்தாள். பதினாறு வயது இருந்த சீதாலட்சுமியை தன் உறவினர் ஒருவருக்கு மணமுடித்துக் கொடுத்தார் கோபாலன். ஓர் ஆண்டுகள் கடந்த நிலையில் மணமகன் மாண்டு போக மகள் விதவை கோலம் பூண்டு தன் தாய் வீட்டுக்கு வந்தாள். இளம் வயதிலேயே இந்த நிலை ஏற்பட்டதால் என் மகள் எப்போதும் எனது மகளாகவே இருக்கட்டும் என்று கூறி தன் மகளை பொன்மகளாக தன் வீட்டில் வைத்து பார்த்து வந்தார் கோபாலன். ஒரு நாள் அந்த ஜமீனுடைய மகன் குதிரையில் வலம் வருகிறார். வரும்போது சீதாலட்சுமியை பார்த்து விடுகிறார். சீதாலட்சுமியின் அழகில் மயங்கிய அந்த ஜமீன் தன்னுடைய தந்தையிடம் சென்று, இப்படி ஒரு பெண்ணை நான் இடைக்குடியில் பார்த்தேன், அந்த பெண்ணை எனக்கு மணமுடித்து வையுங்கள் என்று தந்தையிடம் கூறுகிறார். அவர் எவ்வளவோ சொல்லியும் கேட்காத நிலையில் தன் மகனுக்காக பெண் கேட்டு கோபாலன் வீட்டுக்கு ஆள் அனுப்புகிறார். எப்படி? கோபாலனையும் அவரது மனைவியையும் உடனே ஜமீனுக்கு ஜமீனுடைய அரண்மனைக்கு வருமாறு கட்டளையிட்டு அனுப்புகிறார். என்ன என் ஏது என்று தெரியாமல் பயந்த சுபாவத்தோடு கோபாலனும் அவரது மனைவி செல்லம்மாளும் மறுநாள் காலையில் ஜமீன் வீட்டுக்கு செல்கிறார்கள். அங்கே கோபாலன், எனது மகனுக்கு உனது மகளை பெண் கேட்கிறேன் என்று கூறுகிறார். உடனே கோபாலன், சாமி, என் மகள் மணம் முடித்து தாலி அறுத்து வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார், அவளுக்கு மறு கல்யாணம் என்பது கிடையாது, கடைசி காலம் வரைக்கும் அவள் என் மகளாக இருந்துட்டு போகட்டும் என்று சொல்கிறார். உன் மகள் நிலை அப்படி இருக்கட்டும், எனது மகனுக்கு வாழ்வுக்காக, என் மகனுடைய நலனுக்காக உன் மகளுடைய வாழ்க்கையும் வளமாகும், அவளை மனம் பெண் மனம் முடித்து கொடு என்று கேட்கிறார். முடியாது என்று மறுக்கிறார். சரி, போய் வாருங்கள் என்று கோபத்தில் அனுப்புகிறார்.
வீட்டிற்கு வந்த கோபாலன் தன் மைத்துனரும் ஊர் பெரியவருமான ராமையன் கோனாரிடம் கூறுகிறார், மச்சான் இப்படி ஆகிப்போச்சு, என்ன செய்யலாம் என்று கேட்கிறார்கள். சரி, நாளைக்கு காலையில் அறுப்பு இருக்கு, வயல் அறுப்பை முடிச்சிட்டு அப்புறம் நம்ம ஜமீன்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து ஊர்க்காரர்கள் அவர்கள் வீட்டுக்கு செல்கின்றனர். மறுநாள் காலை வயல் அறுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. வயல்களில் வீட்டில் யாருமே இல்லை. சீதாலட்சுமி மட்டும் வீட்டில் இருக்கிறார். ஜமீன் அரண்மனையிலிருந்து ஒரு நபர் வருகிறார். சீதாலட்சுமி கேட்கிறார், உன் பெற்றோர்கள் எங்கே என்று. எல்லாரும் வயலுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னோன்னு வயலுக்கு ஜமீனும் ஜமீனுடைய மனைவியும் உதவியாளர்களும் செல்கிறார்கள். கோபாலன் கடைசியாக கேட்குறேன், ராமையன் உன்னையும் கூப்பிட்டு தான் கேட்குறேன்னு சொல்லி ராமையாவும் கூப்பிட்டு கேட்குறாங்க. உங்கள் வாழ்க்கை தரமே மாறும், பெண்ணை கொடுக்க சொல்லு, என் மகனுடைய மனநிலை இப்போதைக்கு அவளிடம் பித்தாகி நிற்கிறான் என்று சொல்கிறார்கள். அப்போது ராமையன் சொல்கிறார், ஜமீன் ஐயா, எங்கள் இனத்தில் ஒரு தாலிக்கு மறுதாலி இல்லை. ஆகவே மனமுடிந்து போனவள் போனதுதான், மறுபடியும் அவளுக்கு மணக்கோலம் இல்லை. ஆகவே இனிமேல் இதை பற்றி பேச வேண்டாமே என்று சொல்கிறார். உடனே அவ்வளவு அதிகாரத்தில் நீங்கள் பேசுகிறீர்கள், நான் இறங்கி ஒரு ஜமீன் இறங்கி வந்து கேட்டபோது கூட என்னை மதிக்காமல் பேசும் உங்களுக்கு இனி இந்த மண்ணில் இடமில்லை. அறுத்த வயல் அறுத்ததாக இருக்கட்டும், அறுத்த தாலிக்கு மறுதாலி இல்லை என்று சொன்னீர்கள் அல்லவா, அறுத்த கை வய அறுத்த கதிரை நீங்கள் கட்ட வேண்டாம் என்று கோபத்தில் சத்தமிடுகிறார். என்னவென்று சரி சரி என் இப்போது பத்து நிமிடங்கள் இன்னும் ஒரு சில நொடிகளில் என்ன நடக்கிறது பாருங்கள் கூறிவிட்டு வேகமாக ஜமீன் திரும்புகிறார். இவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் ஜமீன் வருவதற்கு முன்னாடி இங்கிருந்து இடத்தை காலி செய்து விட்டு போயிடுவோம் சொல்லிக்கொண்டு அந்த சமூகம் சார்ந்த மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மூட்டை முடிச்சுகளோடு குழந்தை குட்டிகளோடு அங்கிருந்து உடனே வெளியேறுகிறார்கள். இன்று சித்தார் என்று சொல்லப்படுகிற சித்ரா நதி கரையோரம் தென்கரையில் நிற்கிறார்கள். நிற்கும்போது நம்ம குலதெய்வத்தையும் கொண்டு போயிடுவோம் சொல்லிட்டு தான் வணங்கி வந்த சுடலைமாட சுவாமியையும் சிலையையும் எடுத்துக்கொண்டே சிலையை எடுத்துக்கொண்டே வருகிறார்கள். சின்ன சிலையாக இருந்தது, அதை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். உருவமற்ற ஒரு கற்சிலை கற்சிலையை கொண்டு வர்றாங்க. கல்லை தான் கொண்டு வராங்க, பெட்டிக்குள்ள வச்சு கொண்டு வராங்க, தலையில் சுமந்து. ஆற்றங்கரையிட்ட வந்தாச்சு. பின்னாடி ஜமீனுடைய ஆட்கள் குதிரைகளில் துரத்தி கொண்டு வருகிறார்கள்.
இங்கிருக்கும் பெண்கள் சீதாலட்சுமி பழிந்துரைக்கிறார்கள். எல்லாம் இவளால் தான் வந்தது, இவ எதை காட்டி மயக்கினாலோ, இவளால் இன்னைக்கு இன்னைக்கு சீரழிஞ்சு நிற்கிறோம், வீடு மனை எல்லாம் இழந்து நிற்கிறோம், இனி என்ன நடக்க போதோ தெரியல, ஆற்றுல பெருவெள்ளம் போகுது, எங்கேயா போய் எப்படி பிழைக்க போகிறோம், ஆற்றுல விழுந்து சாகணுமா தெரியலன்னு கேட்கும்போது தான் அன்றாடம் வணங்கி வந்த சுடலை மாட நினைத்து கொண்டு சீதாலட்சுமி புலம்பினாள். இவ்வூரார் கேலி பேச வச்சு விட்டாயே, உன்னே நம்பி வந்த எனக்கு என் வாழ்க்கை தான் போனது, என் வாழ்க்கை முடிஞ்சு போனது, இருந்த போதும் கூட எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு என் சுடலையாண்ட என்னை காப்பாற்றுவாய் என்று இன்னைக்கு ஊரார் கேலி பேச வைத்து விட்டாயே சுடலை ஆண்டவா என்று வேதனைப்படுகிறாள். நான் வணங்கியது உண்மையானால், என் பக்தி உண்மையானால், என் அப்பனே மாயாண்டி சுடலை நீ கைலாய மலையில் பிறந்தது உண்மையானால், மணி விளக்கில் பிறந்தது உண்மையானால், இந்த ஆற்று வெள்ளம் முன்னே வத்தி பின்னே பெருகட்டும் என்றாள். ஐ அடுத்த வினாடியே ஆற்றின் வெள்ளம் முன்னே வற்றியது. இவர்கள் வழி நடந்தனர், பின்னே பெருகியது. அந்த குதிரைப்படை வீர் ஜமீன்தார்கள் வீரர்கள் யாரும் வர முடியாத அளவுக்கு கரையின் பகுதியில் சகதி இருந்தது. வேண்டினால் மரம் விழுந்து பிளந் மரம் விழுந்து மரம் தண்ணியில் விழுந்து பிளந்து வழியாகட்டும் என்ற பாதையாகட்டும் என்றாள். அதன்படி பனைமரம் ஒன்று விழுந்தது, இரண்டாக பிளந்தது, பாதை கிடைத்தது. அதன் வழியே வந்து தென்காசி சித்தாத்தன் சித்தார சித்திரை சித்தா சித்திரை நதி, இப்போ சித்தார் என்று அழைக்கப்படுகிறது, அந்த ஆற்றினுடைய வடகரையில் வந்து இருக்க அமர்கிறார்கள். அமர்ந்து ஓய்ந்திருக்கும் பொழுது கோபக்கனலில் சீதாலட்சுமி பொன்னிறமாக இருந்தாள். சுடலை ஆண்டவா நன்றி, இந்த இளம் பெண் கேட்டதற்காக எனக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு நிலையை கொடுத்ததுக்கு, நான் பத்தினி என்பதை நிரூபித்து காட்டியதற்கு சுடலமாட சாமி உன்னை கும்பிட்டவர்கள் என்றென்றும் வீண் போக மாட்டார்கள், அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு கைதொழு கையெடுத்து வணங்கி வானை நோக்கி சத்தமாக கத்தினாள், சுடலை ஆண்டவா உனக்கு நன்றி என்று. அந்த கணம் சுற்றியிருந்தவர்கள் வியப்புடன் பார்த்தனர். சாமி சிலை இறக்கி வைத்தனர். இறக்கி வைத்து அந்த சிலை அங்கிடம் அந்த இடத்திலே வைத்து வழிபட்டனர். வழிபட்டு கொண்டு, சீதா சாமி உன் பேச்சை கேட்டு நமக்கு இவ்வளோ பண்ணியிருக்கு, உனக்கு மனம் இறங்கியிருக்கு, எல்லாத்துக்கும் இறங்கும், நீ கொஞ்சம் பொறுமையாயிரி, பூமகளாயிரி, பூமாதேவியாயிருன்னு அவளை சாந்தப்படுத்தினர். அந்த நிமிடமே அமர்ந்து இருந்தவள் கண்ணை மூடினாள். சிலையை எடுத்துக்கொண்டு வேறிடம் செல்வோம், இந்த இடத்தில் இருக்க வேண்டாம் என்று கூறி சிலை எடுக்க முயற்சிக்கிறார்கள். சிலை வரவில்லை. அசிரியர் கேட்டது, எனக்கு இவ்விடம் பிடித்து விட்டது, நான் இங்கே நிலையம் கொண்டிருக்கிறேன், நீங்க எங்கே இருந்து பிழைத்து கொண்டாலும் என்னை வந்து ஆடி தபசு முடிந்த மறுநாள் மறுவாரம் என்னை தரிசிக்க வாருங்கள், நான் உங்களுக்கு எப்போதும் காவலாக இருப்பேன் என்று சுடலை மாடசாமி சொல்கிறார். அந்த சிலை இருந்த அருகிலேயே இந்த சீதாதேவியும் ஐக்கியமானாள். இருந்தபடியே சிலையானாள். இன்றும் அவளுக்கு அங்கே பீடம் இருக்கிறது. பூமாதேவி என்று அழைக்கப்படுகிறாள். இந்த கோயில்தான் ஸ்ரீ செல்வ மஞ்சனை ஸ்ரீ மஞ்சனை செல்வ சுடலை மாடசாமி திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. சுடலை மாடசாமிக்கு உகந்தது மஞ்சனை. ஆகவே இந்த மூலவர் என் அப்பன் மாயாண்டி சுடலைக்கு, இந்த ஆலயத்தில் உள்ள சுடலை மாடசாமிக்கு ஸ்ரீ மஞ்சனை செல்வ சுடலை மாடசாமி என்று பெயர். இவரை வணங்கியவர்களுக்கு செல்வ வளம் பெருகுகிறது. ஆகவே இந்த நாமம் அவருக்கு இருக்கிறது. இந்த கோயில் தென்காசியிலிருந்து குற்றாலம் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் ஆடி தபசை ஒட்டி வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை கொடைவிழா நடைபெறுகிறது. இந்த கோயில் இருக்கும் இடம் சீலபேரி குளத்தின் கரையில் இப்போது இருக்கிறது. அருகே ஒரு சிறிய குளம் வந்திருக்கிறது, அந்த சீலபேரி குளம். இந்த கோயிலுக்கு கொடை விழாக்கு முன்னதாக அணைக்கரை சாஸ்தா கோயில் பக்கத்தில் இருக்குது. அந்த கோயிலில் மூணு நாள் கொடை நடக்கும். அங்கே இருந்து தான் இந்த கோயிலுக்கு கொடை நடக்க போகும். அங்கேருந்து குடியிருப்பு எடுத்து தான் மூணு நாள் கழிச்சு இங்கே கொடை நடக்கும். சரி சரி, நன்றி, வணக்கம்.